வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. விஜய் எதற்காக அரசியலுக்கு வர வேண்டும்? திமுகவும் சரி அதிமுகவும் சரி தமிழகத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியே செய்துவிட்டார்கள். ஆனாலும் தற்பொழுது வரை திமுகவின் மீதும் அதிமுகவின் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. புது மாற்றத்தை நோக்கிதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். விஜயகாந்தை நாம் இழந்துவிட்டோம், விஜய் அவர்களை நாம் இழக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகவா, அல்லது விஜய் அவர்களது செயல்பாடுகளும் அவரது கொள்கைகளும் அவரது வரப்போகின்ற வாக்குறுதிகளும் தான் விஜய் அவர்களை வெற்றியடைய வைக்கப் போகிறதா என்பதையும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக தெள்ளத் தெளிவாக ஒவ்வொரு பக்கமாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக, இருமுனை போட்டியிலிருந்து பலமுனை போட்டிக்கு தமிழக அரசியல் வரலாறு அரை நூற்றாண்டு காலமாக திராவிட கட்சிகளது பிடியில் இருந்து வருகிறது. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என இரண்டே வலுவான கட்சிகள் மட்டும் இருப்பது போல தமிழகத்தில் ஒரு சமநிலை இருந்திருக்க வேண்டும். ஆனால் மக்கள் இன்று மூன்றாவது அல்லது நான்காவது பெரிய சக்தியை தேடி அலைகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஐம்பது ஆண்டுகால ஏமாற்றங்களும் நிறைவேறாத வாக்குறுதிகளும் உள்ளன. இந்த வெற்றிடத்தை நிரப்ப நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை களமிறக்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக நாம் பார்ப்பது திராவிட கட்சிகளின் நிர்வாக தோல்வி. ஒரு ஆய்வு. அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளும் தங்களை மிகப்பெரிய இயக்கங்களாக காட்டிக்கொண்டாலும் அடிப்படை தேவைகளில் தமிழகம் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. கல்வி சந்தை, தரமான கல்வி இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. அரசு பள்ளிகளில் தரம் உயர்த்தப்படாமல் தனியார் பள்ளிகளின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. சுகாதார தகவல்கள், அரசு மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லாமல் தனியார் மருத்துவமனைக்கு கட்டணங்களை கொள்ளையடிக்கக்கூடிய வகையில் மக்களின் இரத்தத்தை பணமாக உறிஞ்சுகிறார்கள். மூன்றாவதாக வேலையின்மை, பட்டதாரி இளைஞர்கள் பெருகிவிடக் கூடாது, அவர்களுக்கான தகுந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்க தவறியது மிகப்பெரிய நிர்வாக தோல்வியே தமிழகத்தில் திராவிட கட்சிகள் செய்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மக்கள் மாறிவிட்டார்கள், புதிய ஆட்சியை அமைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். இதற்காகத்தான் விஜயை தற்பொழுது தேர்வு செய்ய உள்ளார்கள் என்ற தகவலை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இது சரியான தகவலா என்பதை பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.